ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை மகோன்னதமான வாழ்க்கை, மகான் வாழ்க்கை, தேவதைகளை விட உயர்ந்த சிரேஷ்டமான வாழ்க்கை, ஆன்மீக அன்பு நிறைந்த வாழ்க்கை, பரமாத்மாவுடன் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கும் வாழ்க்கை, சங்கம யுக வாழ்க்கை, அதீந்திரிய சுக வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்துத்தான் அனுபவி மூர்த்தியாக வேண்டும். இன்று பாபா நமக்கு வீட்டு பாடமாக என்ன கொடுக்கிறார் என்று பார்ப்போம். தற்காலத்திற்கு ஏற்றபடி அன்பு மற்றும் சட்டம் இரண்டையும் சமமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சட்டத்தோடு கூடவே அன்பையும் உணர வேண்டும், உணர வைக்கவும் வேண்டும். இதற்கு ஆன்மீக அன்பிற்காக மூர்த்தியாக ஆகுங்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு எடுப்பதில் உதவியாளர்களாக முடியும். போதனையின் கூடவே உதவி செய்வதும் தான் ஆன்மீக அன்பின் மூர்த்தியாக விளங்குவதாகும். கலியுக வாழ்க்கையிலேயே ஒரு தாய் தந்தையர் தன் குழந்தைகளிடம் அன்பாகவும் இருக்க வேண்டும், தவறு செய்யும் போது கண்டிப்பும் இருக்க வேண்டும். இது ஒன்றிருந்து ஒன்று இல்லை என்றாலும் சரியானபடி குழந்தைகள் வளர முடியாது. அன்பு இருக்க வேண்டிய இடத்தில் அன்பு கொடுக்க வேண்டும். தவறை திருத்தும் பொழுது பிள்ளைகளுக்கு கட்டளையும் பிறப்பிக்க வேண்டும். இப்படி அதனுடைய நன்மைகளையும் எடுத்து புரிய வைக்க வேண்டும். அன்பு பிளஸ் கட்டளை. அதே போலத்தான் தந்தை, ஆன்மீக தந்தை கூட நமக்கு வந்து இந்த ஈஸ்வரிய படிப்பில் நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று லாபுக்கு சட்ட புத்தகம் கொடுத்திருக்கிறார் ஸ்ரீமத். ஆகவே அதையும் மீறக்கூடாது. அதே நேரத்தில் அன்போடு அனைவருக்கும் நாம் சகயோகம் செய்ய வேண்டும். நம்முடைய உதவிகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் உயர்ந்த வாழ்க்கைக்கு சரியான வழியாகும். எனவே நாம் அதனை ஃபாலோ பண்ணுவோம். இறைவன் மீது அன்பு இருக்கிறது என்றால் அவருடைய கொடுத்த டைரக்ஷன் படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான். அதே மாதிரி நாம் நடந்து கொள்வோம். ஓம் சாந்தி.